நம்ம வந்துட்டு ஒரு சில வீடியோ பதிவு போடும்போது இந்த மெழுகு புழு வந்துட்டு காமிக்கிங்களே, மெழுகு அந்த பூச்சி எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க நம்ம நண்பர்களுக்கு. முந்தா நேற்று ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. சரி இன்றைக்கி தேடிட்டு இருக்குமே அப்படின்னு பார்த்தா நம்ம ஆளே வந்துட்டாப்புல. நம்ம கையில் உட்காந்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா, இவங்க தாங்க அந்த மெழுகு அந்த பூச்சி. இவங்க வந்துட்டு என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் நைட் டைமு பெட்டிக்குள்ளே போயிடுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் அசதியாக இருந்துச்சுன்னா பகல் டைம் கூட போவாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பெட்டிக்குள்ளே முட்டையை விட்டுறாங்க. பெட்டியோட அடிப்பலகையில் வந்துட்டு முட்டையை விட்டுருவாங்க. எப்படி வந்துட்டு போவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதோ இங்கே இருக்க இந்த அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை வழியாக இந்த ஓட்டை வழியாக வந்துட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு முட்டையை விடும். முட்டையை விட்டுட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக குட்டி குட்டி புழுவாக வந்துட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பெட்டியை வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டுனுங்க. இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க வந்துட்டு பையனா பொண்ணானா தெரியலிங்க. இதான் இங்கே ஒரு ஆள் இருக்குதுங்க. இவங்க தான் நல்லா பெருசாக இருக்குதுங்க. இந்த மெழுகையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அதோட வேஸ்ட் ஆக்கியது. குறிப்பிட்ட டைமுக்கு மேலே அடைக்கல் ஏறிட்டு நம்மளோட பெட்டியை தும்சம் பண்ணுறது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அப்படியே போட்டு இப்படி சட்னி ஆக்கி விடுவோம். இல்லைன்னா வந்துட்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுவோம். க்ளீன் பண்ணுறது பெஸ்ட்டுங்க. அதனால் எல்லாம் க்ளீன் பண்ணுங்கள், தவிர்த்துடலாம்.